உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் குடும்பத்தோட தாஜ்மஹால் பார்க்க வந்திருக்கோம். இந்த தாஜ்மஹால் எங்கே இருக்குன்னா திருவாரூர் பக்கத்தில் தாங்க இருக்குது. இது வந்து எங்களுக்கே இப்போ கொஞ்ச நாளாக தான் தெரியும். பக்கத்தில் எல்லோரும் சொல்லி தான் நானே கேள்விப்பட்டு இங்கே வந்திருக்கேன். ஆனால் இங்கே வந்தப்போ வந்து பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தாஜ்மஹால். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. ஆனால் அது கூட இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, பெத்த தாய்க்காக பையன் கட்டப்பட்ட தாஜ்மஹால் தாங்க இந்த தாஜ்மஹால். அம்மாவோட நினைவு சின்னமாக கட்டி வச்சுருக்காரு. அந்த அம்மாவோட சமாதி இங்கே இருக்குதுங்க. இது உள்ளுக்குள்ளே சமாதி இருக்குது. நாங்கள் போய் பார்த்தோம். ஆனால் இன்னொன்று என்னன்னா, வயசாயிட்டாலே பெத்த தாயை நிறையா பேர் வந்து கண்டுக்கிறதே இல்லை. கண்டுக்கிறது இல்லைன்றது ஒரு பக்கம்னா, இன்னொரு இது என்னன்னா, போய் கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அவங்கள ஒரு அனாதை மாதிரி, பெத்த பிள்ளைங்க எல்லோரும் இருந்தும் கூட அவங்க ஒரு அனாதை மாதிரி முதியோர் இல்லத்தில் இருக்கிறாங்க. நிறைய பேர்த்த நாங்களே போய் பார்த்துருக்கோம். ஏன்னா ஏதாவது ஒரு விசேஷம் ஏதாச்சும்னா நாங்கள் வந்துட்டு முதியோர் இல்லத்தில் போயிட்டு எங்கள் அக்கா அண்ணன் தம்பிங்க எல்லாருமேவும் அவங்களுக்கு உதவுவோம் போய் நாங்கள். ஏன்னா ஒரு தாய் இல்லாதவங்களுக்கு தாங்க அந்த தாயோட அருமை என்னான்னு தெரியும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்து அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. ஆனால் அம்மா அப்பா இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த அருமை என்னான்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க இருக்கிறதுனால தான் போல இருக்குது. அவங்க இல்லாதவங்களுக்கு தான் அந்த வேதனை என்னான்றது ரொம்பவே தெரியும். ஏன்னா நாங்கள் ரொம்ப கவலைப்பட்டிருக்கோம் அம்மா அப்பா இல்லையேன்னு. நிறையா பேர் வந்துட்டு வயசானவங்க கூட இது எங்கள் அப்பா இவங்க எங்கள் அம்மான்னுவாங்க. எங்கக்கிட்ட அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்னு கே இருக்காங்கன்னு கேட்கும்போது வந்துட்டு அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லவே எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், பெற்றவங்களை எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு முதியோர் இல்லத்தில் மட்டும் கொண்டு போய் சேர்த்துறாதீங்கங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் கூடயே வச்சு பார்த்துக்கோங்க. அப்பா அம்மான்றது நமக்கு க கடவுள் கொடுத்த பெரிய ஒரு சொத்து அது. நீங்கள் எவ்வளோ தான் சொத்து சம்பாதிக்கலாம், என்ன வேணாலும் வாங்கலாம். பெற்ற தாய் தகப்பன் நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா நம்மளால் அது வாங்க முடியாது. அதை மட்டும் மனசில் வச்சு பெற்ற தாய் மேலேயும் தகப்பன் மேலேயும் பாசத்தை காட்டுங்க. அவங்கள எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பத்தாவது இதே மாதிரி உங்கள் குழந்தைகளையும் இந்த இடத்துக்கு கூட்டு வாங்க. குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி சொல்லி கொடுங்க. பாருங்கள், எவ்வளோ குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்தும் பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்து இது அம்மா அப்பா அம்மாவுக்காக கட்டப்பட்ட தாஜ்மஹால்னு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க இங்கேருந்து. ஏன்னா இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு இந்த குழந்தைகளும் பெருசாகி வர்றவங்க தான். வ வரும்போ வர்ற காலத்தில் அம்மாவுக்காக தாஜ்மஹால் கட்ட வேணாம். அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாமல் வச்சு பார்த்துக்கிட்டாலே போதும்.